ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமான நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் சந்திப்பதை மகிழ்ச்சி அடைகிறது. நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறும். பரிசுத்த ஆவியானவர் உங்களை பலப்படுத்தி நடத்துகிற நாட்களாய் மாறும் அப்படின்னு நீங்கள் உணர்வீர்கள். ஆமென். விசுவாச அப்போஸ்தலன் என்று செல்லமாய் அழைக்கப்படுகிற ஒரு பெரிய பரிசுத்தவான் ஸ்மித் விங்கிள்வர்த். ஆரம்ப நாட்கள் அவர் எளிமையாய் ஊழியம் செய்தார். நான் ரட்சிக்கப்பட்ட அன்றே பரிசுத்த ஆவி தனக்குள் வந்து விட்டதாக நினைத்தார். தான் நடத்துகிற சபையில் பெரிய அற்புத அடையாளங்கள் ஒன்றும் நடைபெறவில்லை. ஒரு சபையில் கூட்டம் நடைபெறுகிறது, அங்கே ஜனங்கள் பரிசுத்தாவி பெறுகிறார்கள், அந்நிய பாஷை பேசுகிறார்கள் கேள்விப்பட்டாராம். உடனே அங்கே போய் தானும் பரிசுத்தாவி பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று உணர்ந்தார். அவர் தலையில கரங்கள் வைக்கப்பட்ட போது ஆவியில நிரம்பி அந்நிய பாஷையில் பேச ஆரம்பித்தார். வாழ்க்கை மாறியது, ஊழியம் மாறியது, சபையில் பிரசங்கங்கள் மாறியது. அவருடைய சரித்திரத்தை படித்து பார்த்தால் அநேகரை உயிரோடு எழுப்பியிருக்கிறார், மரித்தோரை. பெரிய தேவ மனுஷன். ஒரு முறை அவர் ஆஸ்திரேலியா ஊழியத்துக்கு போயிருந்தபோது சிட்னியில் ஒரு ஹோட்டலில் தங்கியிருந்தார். அவர் அப்படி கடந்து போகும்போது நடக்க முடியாத ஒருவன் ஊன்றுகோலோடு நின்று கொண்டிருப்பவனை பார்த்தார். அவனை பார்த்து சொன்னார், சில நிமிடம் என் ஹோட்டல் அருகே வந்த அவனை நடக்க வைக்கிறேன் என்று சொல்லி போனார். திரும்பி வந்து ஒரு 10 நிமிஷம் அவருக்காக ஜெபித்தார். கம்ப தூக்கி தூரம் போட்டு நடக்க ஆரம்பித்தான். வாழ்க்கையில ஆயிரக்கணக்கான அற்புதத்தை தேவன் அவரை கொண்டு செய்தார். பரிசுத்த ஆவியானவர் வெறும் அந்நிய பாஷை பேசுகிறதுக்கு மாத்திரமல்ல, வெறும் கூச்சல் இடுகிறதுக்கோ அதுக்கு மட்டும் ஆவியானவர் அல்ல. பரிசுத்த ஆவியானவர் வரும்போது நீங்கள் பலன் அடைவீர்கள் என்று வேதம் சொல்கிறது. முழு உலகத்திலும் சாட்சியாய் மாறுவீர்கள் வேதம் சொல்கிறது. அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை வாசிக்க கேட்கலாம்.
அப்போஸ்தலர் 1:8. பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது
பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்பொழுது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும்
நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள் என்றார்.
எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்றார். பூமியின் கடைசி பரியந்தம் பரிசுத்த ஆவி வரும்போது. யாக்கோபுரத்தில் ஒரு திருச்சபையில் எனக்கு அப்பொழுது 12 வயது, கிட்டத்தட்ட 43 ஆண்டுகளுக்கு முன்பதாக ஒரு சகோதரி கர்த்தருடைய வார்த்தை பிரசங்கித்தார்கள். திருமணமாகாதவர்கள், நல்ல படித்தவர்கள், இன்றைக்கும் படுக்கையாக இருக்கிறார்கள். பகல் கூட்டங்களில் இந்த மணலில் விளையாடி ஓடி சாடி கொண்டிருந்த போது அவர்களுக்கு சற்று இடையூறாக இருந்திருக்கும் என்று எண்ணுகிறேன். நாங்கள் ஒரு 30-40 பிள்ளைகளுக்குள்ள இருப்போம், சின்ன பிள்ளைகள். எங்களை கூப்பிட்டு வச்சு பரலோகம் நரகம், பரலோகத்துக்கு போனால் பரிசுத்தாவி போடணும் அப்படின்னு சொன்னபோது என்னுடைய கண்கள் தாராதாரியாக கண்ணீர் வடிந்தது. நான் 6th படிச்சுட்டு இருந்தேன்.
அவங்க சொன்னாங்க, ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவராட்சியத்துக்கு போக முடியாது என்பதை சொன்னார்கள். கண்ணீரோடு ஜெபித்த போது என்னுடைய 12வது வயதில் அந்நிய பாஷை அடையாளத்தோடு பரிசுத்த ஆவியானவரை கர்த்தர் தந்தார். ஹல்லேலூயா. பரிசுத்த ஆவியானவர் சபை பாகுபாடற்றவர். இயேசு பிறப்பதற்கு 800 வருஷத்துக்கு முந்தி வாழ்ந்த ஏசாயா சொல்லுகிறார், ஆமென், அந்நிய பாஷையினாலும் பரியாசோதரனாலும் இந்த ஜனங்களோடு கூட பேசுவேன், இதுவே இளைத்தவன் இளைப்பாற பண்ணத்தக்க இளைப்பாறுதல். ஆவியில ஜெபம் பண்ணுங்க, ஆவியில ஆராதிங்க, ஆவியில நிரம்பிருங்க, ஆவியானவரால் நடத்தப்படுங்க. பரிசுத்த ஆவியில் ஜெபிக்கும் போது இதுவரையிலும் நடக்காத அநேக அற்புதங்களை கர்த்தர் உங்களை கொண்டு செய்ய போகிறார். ஹல்லேலூயா. நிறைய சம்பவங்களை தெரியும் எனக்கு. படிப்பறியாத ஒரு மனிதர், தன் பிள்ளை தான் பைபிள் வாசித்து சொல்லணும். ஆனால் அவரிடத்தில் ஆரம்பத்தில் அந்த பரிசுத்தன் மறைந்திருக்கிறார். ஆரம்பத்தில் ஜெபிக்க அவரிடத்தில் தேடி ஜனங்கள் வருவார்கள். விசுவாசியாகவே மரித்தார். ஆனால் ஜெப வீரர். முழங்கால் படிட்டா ஸ்போக்கன் இங்கிலீஷில் அவர் பேசுவார். ஹல்லேலூயா. அப்போஸ்தலன் பவுல் சொல்லும்போது மனுஷர் பாசைகளையும் தூதர் பாசைகளையும் பேசினாலும் பரிசுத்தாவியாருக்கு விரோதமாக பேசக்கூடாது. ஆமென். 1600 சில்லற பாசை இந்தியாவிலே இருக்கு. அப்போ தூதர் பாசை எப்படி இருக்கும்? அந்நிய பாஷையில் பேசுகிற தேவனோட ரகசியங்களை பேசுகிறார். வெறும் அந்நிய பாஷையில் பேசுகிறது மட்டுமல்ல, பரிசுத்த ஆவியானவர் வரும்போது அசாத்தியமான காரியங்களை கர்த்தர் செய்கிறார். ஆவியில் ஜெபித்து பழகுங்கள், ஆவியில் ஆராதிங்கள், ஆவியில் பாடுங்கள். பரிசுத்த ஆவியானவர் வரும்போது பலனடைவீர்கள். ஆண்டவர் ஸ்மித் விங்கிள்வர்த் அவருக்கு மட்டுமல்ல, உங்களுக்கும் கர்த்தர், உங்களை கொண்டும் கர்த்தர் செய்வார். பிரச்சனை மேற்கொள்வீர்கள். ஹல்லேலூயா. ஆவியானவர் வரும்போது பலன் அடைவீர்கள். என்ன பலன்? பிரச்சனை மேற்கொள்கிற பலன், போராட்டங்களை மேற்கொள்கிற பலன், சாபத்தை மேற்கொள்கிற பலனை கர்த்தர் தருவார். ஆவியானவரை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆவியில் ஆராதிங்கள். ஆண்டவர் கிருபை கொடுப்பதாக ஜெபிக்கலாமா? ஆவியானவர் நடத்தட்டும். பரலோக பிதாவே, பரிசுத்த பிள்ளையாகிய இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இவர்களை ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். பரிசுத்த ஆவியினால் வருகிற பலன் இவர்களை நிரப்புவதாக. சூழ்நிலைகளை மேற்கொள்ள, சாபத்தை மேற்கொள்ள, தரித்திரத்தை மேற்கொள்ள ஆவியானவரே இவர்களை உதவி செய்யும்படி ஜெபிக்கிறோம். ஆண்டவரே உமக்கு நன்றி. காத்திருந்த அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டு ஆதி அப்போஸ்தல காலத்திலே அவர்கள் பிரகாசிக்கப்பட்டது போல இவர்களையும் மாற்றும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். நாளை உங்களை சந்திக்கிறேன். அதில் ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்குவதாக. God bless you. Have a nice day.